Winner Ali Vannan to give a short speech.
எல்லா புகழும் இறைவனுக்கே. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. இந்த ஒரு அருமையான காலை நேரத்தில் நம்முடைய அழைப்பை ஏற்று இங்கே வருகை புரிந்திருக்கின்ற அன்புக்கும் மரியாதைக்கும் உரிய Rayappanpatti sub inspector of police அன்பு சகோதரி முனியம்மாள் அவர்களை அன்புடன் வருக வருக என வரவேற்கிறேன். அவருடன் வருகை புரிந்திருக்கின்ற உங்களுக்கெல்லாம் நன்கு அறிமுகமான ஃபயர் ஸ்டேஷன் இன்ஸ்பெக்டர் சகோதரி ராஜலட்சுமி அவர்களையும் அன்புடன் வருக வருக என வரவேற்கிறோம். இன்றைய சிறப்பு விருந்தினர் நம்முடைய வருகை புரிந்திருக்கின்ற முனியம்மாள் மேடம் அவர்கள் ஒரு 4-5 வருடமாக எனக்கு நன்றாக தெரியும். உண்மையில் சொல்லப்போனால் ஒரு சப் இன்ஸ்பெக்டர் மட்டும் அல்லாமல் ஒரு சமூக சேவைன்னு கூட சொல்லலாம். முதியோர் இல்லம் அவங்கள அரவணைக்கிறது, மாற்றுத்திறனாளிகளுக்கு சேவை பண்ணுறது, இப்படி தன்னுடைய அந்த அதிகாரி அப்படிங்கிற ஒரு இது இல்லாமல் பல நல்ல விஷயங்களை செய்து கொண்டிருக்கின்ற முனியம்மாள் அவர்களுடைய இந்த நேரம் இங்கே மேடம் அவருடைய பதிவை உங்களைப் போல நானும் ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு வாரமும் சிறப்பாக மாணவர்களை ஒருங்கிணைத்து இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக செயல்படுத்துகின்ற நம்மளுடைய அதாயி அரபிக் கல்வி குழுமத்தினுடைய முதல்வர் பாசத்துக்குரிய என்னுடைய நண்பர் தாரிக் அகமது அவர்கள் மிகுந்த ஒரு, அதாவது சொல்லுவாங்கல்ல, ஒரு வீட்டில் வந்து தகப்பன் எப்படி இருக்காங்களோ பிள்ளைகளை வந்து எப்படி வளர்க்கணும் அப்படிங்கிற ஒரு சிறந்த ஒரு நிர்வாகத்தை கொடுத்து கொண்டிருக்கிறார் என்னுடைய நண்பர் தாரிக் அகமது அவர்கள். அவருடைய இந்த நேரத்தில் மிக சிறப்புடன் பாராட்டுகிறேன். அது மட்டும் இல்லாமல் போன வாரமே பேசவும் சொன்னாங்க, அமைச்சர்கள் சரியாக இருந்தால் முதலமைச்சர் வந்து கரெக்டாக இருப்பாங்க அப்படின்ட்டு. அது எதை ஒரு ஞாபகம் வச்சு சொன்னாருன்னு தெரியல. அதே மாதிரி இந்த ஒரு நம்முடைய அதாயி அரபிக் கல்லூரியில் வந்து அமைச்சர் வந்து உண்மையில் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப சிறப்பாக இருக்கார். நம்மளுடைய அஜார்தீன் யூசுப் அஜார் ஒவ்வொரு வாரமும், அதாவது இப்போ அந்த முடிச்சுட்டு போன உடனே அடுத்து ஒரு 2 நாளில் ஃபோன் போட்டுருவார். யார் எனக்கு ஃபோன் பண்ணுறாங்களோ ஃபோன் பண்ணல தெரியாது, அஜார் ஃபோன் போட்டுருவார். அண்ணே அடுத்து யாருண்ணே, அடுத்து ரெடி பண்ணணும்னே, ஒரு நல்ல சிறப்பானவங்களை பார்த்து ரெடி பண்ணணும்னே அப்படின்னு சொல்லுவார். அது மாதிரி நம்ம ரெடி பண்ணிக்கிட்டு சிறப்பாக இந்த ஒவ்வொரு வாரமும் சிறப்பாக போய்கிட்டு இருக்குது. உங்களுக்கும் ஒரு சிறப்பான பாடங்கள் வந்து நீங்களும் கற்றுக்கிட்டே இருக்கீங்க. இந்த நேரத்தில் தம்பி ஒரு தன்னம்பிக்கையான ஒரு கதை சொன்னார், அபூபக்கர் சித்திக். உண்மையில் ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு. அவருடைய அந்த கதையை கேட்கும் போதே வந்து மேடமே வந்து என்னப்பா என்ன அவரே சிறப்பு விருந்தினர் மாதிரி பேசிட்டாப்புல தம்பி, நான் என்ன பேச போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. உண்மையிலே வந்து சிறப்பாக தம்பி பேசினார். இப்போ நம்ம வின்னர் ஸ்போர்ட்ஸ் தேனீக்கள் அறக்கட்டளை, ஒரு தேனீக்கள் அறக்கட்டளை மாற்றுத்திறனாளிக்காக ஒரு அறக்கட்டளை வச்சு நாங்கள் நடத்திக்கிட்டு இருக்கோம். அது உங்களுக்கெல்லாம் தெரியும்னு நினைக்கிறேன். அதில் மெயினாக என்னன்னா மாற்றுத்திறனாளிகளுக்கு எங்களால் முடிஞ்ச உதவிகள், அவங்களுக்கு வந்து ஒரு சாப்பாடு வாங்கி கொடுக்குறோம்னு அன்னைக்கு கூட முடிஞ்சிடும். ஒரு அரிசி வாங்கி கொடுக்குறோம்னாலும் ஒரு 5 கிலோ அரிசி வாங்கினா 5 நாளில் முடிஞ்சிடும். அப்படி இல்லாமல் அவங்களுக்கு வந்து ஒரு பெட்டிக்கடை வச்சு கொடுக்குறது வாழ்நாள் முழுவதும் அவங்களுக்கு வந்து அது ஒரு தேவையாக பூர்த்தி ஆயிரும். அந்த மாதிரி விஷயங்கள், ஒரு கால் ஒருத்தவங்களுக்கு இல்லாதவங்களுக்கு கொண்டு போய் கால் மாட்டி விடுறது, இந்த மாதிரி சின்ன சின்ன எங்களால் முடிந்த உதவிகள், சின்ன சின்ன உதவிகள் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இந்த நேரத்தில் ஒரு தம்பி சொன்ன மாதிரி சொல்லும் போதே எனக்கு ஒரு தோணுச்சு, நம்ம ஒரு கதை சொல்லிடலாம் அப்படின்ட்டு. ஒரே ஒரு கதையை சொல்லிவிட்டு அடுத்து மேடம் அவர்களை அந்த பதிவை கேட்க நானும் ஆசையுடன் நினைக்கிறேன். அதாவது என்னென்னா, ஒரு மாற்றுத்திறனாளி பள்ளிக்கூடம். மாற்றுத்திறனாளி பள்ளிக்கூடம் அவங்களுக்கு வந்து வாய் பேச முடியாதவர்கள், காது கேட்காதவர்கள் எல்லாமே அதே மாதிரி தான் இருப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு பள்ளியில் வந்து ஒரு ஓட்டப்போட்டி நடக்குது. ஓட்டப்போட்டி நடக்கும்போது வந்து எல்லாருமே ஓடுறாங்க. ஓடிக்கிட்டு இருக்கும்போது ஒரு பையன் கால் தவறி கீழே விழுந்துட்டான். விழுந்தோடனே என்னென்னா, இப்போ நம்மளாம் என்ன செய்வோம்னா, ரொம்ப நல்லதாக போச்சு, நம்ம ஃபஸ்ட்டு வந்துடலாம்னு சொல்லிட்டு ஓடிடுவோம். ஆனால் அங்கே ஓடிக்கிருந்த எல்லா பசங்களும் வந்து அப்படியே வெளியில் வந்து அந்த பையனை ஒருத்தர் வந்து தூக்கி விடுறான், இன்னொரு பையன் வந்து மருந்து எடுத்துகிட்டு வந்து மருந்து விடுறான், ஒரு பையன் காலை தடவி விடுறான். இப்படிமா வந்து அந்த பையனை வந்து எல்லாமே பராமரிச்சுக்கிறோம். யாருமே அந்த எல்லை கோட்டை தொடலை. அப்போ வந்து வெற்றியாளர்னு அறிவிக்கணும்ல யாரோ, அதாவது எந்த ஒரு போட்டி நடந்தாலும் வெற்றியாளர் ஒருத்தர் இருப்பார். அந்த வெற்றியாளர் அறிவிக்கிறதுக்கு வந்து அந்த ஒரு நடுவர் வந்து என்ன செய்கிறாருன்னா, வெற்றியாளர் அறிவிக்கணும். எப்படி அறிவிக்கிறது, யாருமே வந்து அந்த இந்த கோட்டை தொடவே இல்லையே, எப்படி நம்ம அறிவிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே குழப்பத்தில் இருக்கும்போது அவருக்குண்டே ஒரு தன்னம்பிக்கை வருது. இப்போ தம்பி சொன்ன மாதிரி ஒரு முடிவை வந்து எடுக்கிறதுல வந்து தானாக வந்து ஒரு முடிவு எடுக்கணும். அந்த ஒரு தன்னம்பிக்கை அந்த நடுவருக்கு வந்து என்ன செய்கிறார் அப்படின்னா, எல்லாருமே வெற்றியாளர்கள் அப்படின்னு ஒரு அறிவிச்சிட்டார். அவர் ஒருத்தர் மட்டும் வெற்றியாளர் இல்லை, இருக்கிறவங்க எல்லாருமே நீங்கள் வெற்றியாளர்கள். இந்த கோட்டை தொடாட்டியும் உண்மையிலே வந்து ஒரு பையனுக்கு வந்து உதவி செய்ய போய் அனைவருமே நீங்கள் வெற்றியாளர் அப்படின்றாங்க. இதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னா, உங்களுக்குள்ளே வந்து நீங்கள் யாருக்காவது ஒரு தான் சொல்ல ஒரு சோகம் இல்லாமல் இருக்கும், இல்லாட்டி ஏதாவது படிப்பில் வந்து தடுமாற்றம் இருக்கும். அப்படி இருக்கும்போது எல்லாருமே சேர்ந்து அந்த பையனை வந்து நீங்கள் ஊக்கப்படுத்தி அவர்கள் எல்லாரும் ஒரு கூடலூரில் ஒரு பையன் வந்து தடகள போட்டியில் வந்து கோல்டு மெடலிஸ்ட். அந்த பையனை பாராட்ட போயிருந்தான். அப்போ சொன்னக்கூடிய வார்த்தை, இந்த ஒரு சீல்டை கொண்டு போய் கொடுத்து நான் உன்னை பாராட்டுறது வந்து எங்களுக்கு பெருமை இல்லை. இந்த பள்ளியில் வந்து அனைவருமே சீல்டு வாங்கினா அனைவருமே பாராட்டப்படக்கூடியவர்கள். அப்படி இருந்தால் வந்து அது எங்களுக்கும் பெருமை, கொடுக்கக்கூடிய எங்களுக்கும் பெருமை, வாங்கக்கூடிய உங்களுக்கும் ஒரு சந்தோஷம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அது மாதிரி வந்து இந்த ஒரு நீங்கள் ஒவ்வொரு வாரமும் உங்கள் பாடத்தை எடுத்துக்கிட்டு சிறப்பாக வந்து நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் முன்னேறணும், பல படிகளை தொடணும். அது மட்டும் இல்லாமல் வந்து நீங்கள் வாழ்க்கையில் முன்னேறி நல்லபடியாக பணம் சம்பாரித்து நல்ல ஒரு ஸ்டெடியாக நிலைமையில் வரும்போது இறைவன் வகுத்து வைத்த அந்த நபிகள் நாயகம் சொல்லி கொடுத்த பாடம் என்னென்னா, ஒரு 100 ரூபா நீங்கள் சம்பாதிச்சிங்கன்னா 2 ரூபா வந்து இறைவனுக்காக செலவழிச்சிடணும். 100 ரூபாய் சம்பாரிச்சு அப்படி 100 ரூபாய் வீட்டுக்கு கொண்டு போகக்கூடாது. ஒரு சும்மா ஒரு 2% மட்டும் போதும், பாக்கி 98 ரூபாய் நீங்கள் கொண்டு போங்க. 2% வந்து நீங்கள் இப்போ மாற்றுத்திறனாளிக்கு இருந்தாலும் சரி, யாருக்காக இருந்தாலும் சரி, கஷ்டப்படுறவர்களுக்கு உதவி செஞ்சீங்கன்னா வாழ்க்கையில் வந்து இறைவன் உங்களை மென்மேலும் உயர்வான் என்று இந்த நல்ல விதத்தில் கேட்டுக்கொண்டு எனக்கு வாய்ப்பளித்தமைக்கு விடைபெறுகிறேன். நன்றி, வாழ்த்துக்கள். வாழ்க வளம்.